படத்து மூலியமா இவர் உங்களுக்கு பேட்டி கொடுப்பாரு. வாங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து sir G V Perumal sir ரொம்ப அற்புதமா எடுத்திருக்காரு. அதாவது தமிழ்நாட்டிலேயே முதல் முறையா இந்த மாதிரி ஒரு படம், சிறப்பான படம் எடுத்திருக்காரு. இது வந்து இவர் சம சமூக கண்ணோட்டத்துல சொல்லியிருக்காரு. அதை நான் எந்த விதமான தப்புமே சொல்லலை. ஆனா இயற்கையிலேயே நிறைய பெண்கள் வந்து மனதளவு ஆணா ஃபீல் பண்ணுவாங்க. நான் வந்து பிறந்த போதே எனக்கு ஒரு அஞ்சாறு வயசும் போதே நான் வந்து ஆண், நான் பெண் கிடையாது அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடுச்சு. அது மாதிரி நான் ட்ரெஸ்ஸிங் எல்லாமே வந்து ஆணாக தான் பண்ணுவேன். எங்கள் அப்பாவே என்னை பையனாக தான் வச்சு வள சொல்லி வளர்த்தாரு. அதாவது இதுல வந்து நான் தப்பா சொல்லலை, சமூகத்துக்கு வேண்டிய மாதிரி அவர் எடுத்திருக்காரு. ஆனா இயற்கையாவே நிறைய வந்து பெண் வந்து, அதாவது கடவுளோட படைப்பு, எல்லாருமே எல்லாரும் வந்து ஆண் மாதிரி மனது சில பெண்ணு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி சில ஆணுக்கு பெண் மாதிரி மனது கொடுத்துருக்காங்க. அதாவது அது அது தப்புன்னு சொல்ல மாட்டேன். இப்ப என்ன மாதிரி கடவுளோட படைப்பு இதுவும் கிடையாது, இதுவும் வந்து கடவுளோட செயல் தானே இது. எனக்கு அந்த மாதிரி தோணி நான் ஆணா வளர்ந்துருக்கேன். நான் ஸோ நான் கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றேன். முன்னாடி பெண்ணா இருந்த போது நிறைய அடிமைத்தனத்தை நான் அனுபவிச்சிருக்கேன். இப்ப வந்து எனக்கு ஒரு புது புது பிறப்பு எனக்கு கிடைச்சிருக்கு, புது பிறவி கிடைச்சிருக்கு. இது வந்து இது அது சார் சொன்ன மாதிரி மெடிக்கல் நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்கும், சமூகத்திலயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனா அந்த ஒரு பெண்ணா இருந்து நம்ம தப்பான சரீரத்துல நம்ம ட்ராப் ஆயிட்டுமே அப்படின்னு நினைச்ச மனசு கஷ்டத்தை விட இதை எவ்வளவு வேணா பொறுத்துக்கலாம், எவ்வளவு சர்ஜரி வேணாலும் பொறுத்துக்கலாம். ஏன்னா எனக்கு பிடிச்ச உடம்பு எனக்கு கிடைக்கிறது. அதாவது சில இயற்கையாவே கிடைக்காது, செயற்கையாக பண்ணலாம். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நல்லா வளர்ந்துருக்கு இப்ப. ஸோ எங்களை மாதிரி இருக்கிறவங்க மனது ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு சயின்ஸோட உதவி, மெடிக்கல் டெக்னாலஜி உதவி நாடுறது தப்பே கிடையாது. அதே மாதிரி வந்து இப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு வந்து உறுப்பை வச்சு ஒருத்தர் ஆண் இல்ல பெண் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடாது. மனதுதான் முக்கியம். அதுல சின்ன வயசுல இருந்து எப்படி நம்ம ஃபீல் பண்றோம், எப்படி நடந்துக்கிறோம், உணர்வு, அந்த உணர்வு தான் முக்கியம். அதனால அந்த உணர்ச்சி பூர்வமா நான் வந்து ஆணா மாறி இருக்கேன். ஆனா வந்து சாரோட கதையில வந்து தேவைக்காக காதலுக்காக அவங்க மாறி இருக்காங்க. அதுவும் கரெக்ட் தான், இதுவும் கரெக்ட் தான். ஏதாவது வாழறதே தப்பு கிடையாது. உணர்வு பூர்வமா நான் அப்படி இருந்தேன். இப்போ வந்து அந்த கடவுள் கொடுத்த சரீரத்தை நான் மாத்திருக்கேன். ஏன்னா எனக்கு இது வந்து ஃப்ரீடமை கொடுக்குது. நான் முன்னாடி பெண்ணா இருந்த போது நிறைய விஷயங்கள் பண்ண முடியாது. இப்போ எல்லாருக்குமே தெரியும், ஆண்னாக்க எத்தனை மணிக்கு வந்தாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. ஃப்ரீடம், எல்லா விதத்துலயும் ஃப்ரீடம் இருக்கும். ஸோ அந்த ஃப்ரீடத்துல நான் வந்து கடவுள் புண்ணியத்துல நான் வந்து அனுபவிக்கிறேன். அதாவது கடவுளும் வந்து அருள் புரிஞ்சிருக்காரு. அதனாலதான் என்னால இந்த மெடிக்கல் டெக்னாலஜி தேடி என்னால எனக்கு புரிஞ்ச சரீரத்தை நான் பெற முடிஞ்சுது. அதனால இதுவும் கரெக்ட் தான், அதுவும் சரிதான். சார் சொன்னது சமூகத்துக்கு கண்ணோட்டத்துக்கு கரெக்டா இருக்கு. பட் உணர்வு பூர்வமான விஷயத்துக்கு இப்ப நான் செஞ்சது சரிதான் அப்படின்னு நான் உணர்றேன். அது அதே நேரத்துல இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பெண்ணுக்கு வந்து பெண் ஆணா மாறியவனு அவங்களுக்கு இந்த மாதிரி, அதாவது அப்பாவாகிறது, அதே மாதிரி ஒரு ஆண் பெண்ணா மாறி அம்மாவாகிறது, அதுவும் சிறிது காலத்தில் ரிசர்ச் தான் நடந்துட்டு இருக்கு. கொஞ்ச நாள்ல அதுவும் சாத்தியமா தான் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.